நான் வந்து அச்சு ஊடகத்துல ஒரு கதையாக எழுதின அதே தான் இப்ப வாழைங்கிற படமா காட்சி ஊடகமா மாத்தி எந்த அனுமதியும் வாங்கலாம் இதுவரை யாருக்கான கோல்டன் அதாவது இப்போ இந்த இருக்கக்கூடிய வாழை திரைப்படம் இருக்கு இல்லையா நான் வந்து குறிப்பா குறிப்பிட்ட சில படங்கள் மட்டும் தான் பார்க்கக்கூடிய ஒரு ஆள் திரைப்படங்கள் விரும்பி பார்க்கறது கிடையாது நான் என்னுடைய எழுத்தாளர் நண்பர்களெலாம் நிறையா பேர் ஐயா படம் பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னா என்னென்னு கேட்கும்போது அதில் நீங்கள் எழுதின சிறுகதையை வந்து நீங்கள் அப்படியே தான் படம் அப்படிங்கிற தகவல் என்று சொன்னாங்க அதனால் நான் நேற்று போய் படம் பார்த்தேன் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதே இப்போ எடுத்துக்கக்கூடிய அந்த படத்தினுடைய கதை அப்படியே நான் சிறுகதையாக எழுதியிருக்கிறேன் என்னுடைய கதைக்கு பேர் வந்து வாழை அடி கேஷ் டேஷ் டேஷ்னு இருக்கும் எதுக்குன்னா வாழையடி வாழையாக இந்த சிறுவர்கள் இந்த கஷ்டம் தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க தலைமுறை தலைமுறையாக பட்டுக்கிட்டு இருக்காங்க மீனிங் வரணுங்கிறதுக்காகத்தான் அதை அந்த கதையை டேஸ்ட் பண்ணியிருப்பேன் நான் டேஸ்ட் டேஸ்ட் டேஸ்ட்னு கொடுத்துருப்பேன் இப்போ நான் அச்சு ஊடகத்தில் நான் மூன்று வகையான ஊடகங்கள் அச்சு ஊடகம் ஒளி ஊடகம் காட்சி ஊடகம் நான் வந்து அச்சு ஊடகத்தில் ஒரு கதையாக எழுதின அதே விஷயத்தை தான் இப்போ வாழைங்கிற படமாக காட்சி ஊடகமாக மாற்றி எடுத்துருக்குறாங்க என்னுடைய சிறுகதையில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் திரைப்படத்தில் இருக்கிறது அந்த குழந்தைகள் வாழை தார் சுமப்பது அவர்களுக்கு படுகின்ற கஷ்டம் இடைத்தரகர்கள் தரகனாறு முதலாளி லாரி டிரைவர் களியினர்கள் வரப்பில் அவங்க சுமந்து வர கட்டுப்படக்கூடிய கஷ்டம் தவறி தண்ணிக்குள்ளே விழுகிறது அந்த தண்ணிலேயே சமந்து சமந்து காலில் என்னுடைய கதையில் அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு வந்திருக்கும் அந்த சேர்த்து சேர்த்துக்குண்ணில் அந்த நீர் குறைஞ்சி முள் குத்தி அதனால் அழுகிறது வில்லையை தொலைக்கிறது வில்லை இதெல்லாம் கொடுப்பாங்க இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாத்தையுமே நான் அதில் பதிவு பண்ணியிருப்பேன் அது எல்லாமே இந்த திரைக்கதையில் பதிவாயிருக்குது சினிமாவுக்காக சில எக்ஸ்ட்ரா சில விஷயங்களை வந்து சேர்த்துருக்குறாங்க அது மற்றபடி அது வந்து முழுக்க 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 என்னுடைய திரைக்கதை தான் வாழை சரியான நான் வந்து ஏன்னா எங் நம்ம பக்கத்தில் இந்த கர்சக்காட்டு பிரதேசத்தில் வாழை பயிர் விடுவது என்பது ரொம்ப கம்மி என்னுடைய உடன்பிறந்த தம்பியும் என்னுடைய அம்மா பிறந்த தாய் மாமனாரும் சம்பந்தம் பண்ணி இருக்கிற ஊரு இப்பொழுது திரைப்படம் எடுத்திருக்கக்கூடிய புளியங்குளம் ஊர் பக்கத்தில் உள்ள பொன்னங்குறிச்சி சிறிவகுண்டம் பக்கத்தில் உள்ள ஊர் அங்கே வாழை தான் பிரதான பயிர் அப்போ நான் வந்து எனக்கு லீவு கிடைக்கும்போது போர் அடிக்கும் போதெல்லாம் என் தம்பி ஊருக்கு எங்கள் மாமா ஊருக்குன்னு சொல்லி நான் அங்கே ஒரு வாரம் பத்து நாள் அங்கே போய் இருப்பேன் எனக்கான சில விஷயங்கள் அங்கே தேவைப்படும் அப்படி இருக்கும்போது நான் இந்த காட்சியெல்லாம் தினமும் பார்க்குறேன் லாரி வந்து இவங்களை ஏற்றிட்டு போகிறது அந்த ஐபிஎஸ்சி மாத எல்லாம் இவங்க போடுற காட்சியெல்லாம் நான் எழுதியிருப்பேன் அப்படி மூடிக்கிட்டு கிடுக்கிட்டு நடுங்கிட்டு போகிறது இதெல்லாம் எழுதியிருப்பேன் நான் அதை அவங்ககிட்ட சில விவரங்கள் கேட்டு அப்புறம் நான் யாரோ மாதிரி ஒரு விவசாயி மாதிரி அந்த டிரைவர் கிளியனிட்ட சில விஷயங்களை கேட்டு அப்புறம் அந்த வாழை பயிரிடக்கூடிய முதலாளிகளிடமே சில விஷயங்கள் எல்லாம் கேட்டு தான் நான் அந்த கதையை எழுத முடியாது எழுத முடியாது தான் அந்த கதையை எழுதணும் அனுமதி வாங்கியிருக்காங்க இல்ல என்கிட்ட எந்த அனுமதியும் வாங்கலை என்கிட்ட இதுவரைக்கும் யாரும் எதுவும் கான்டெக்ட் பண்ண முடியல சிறு நாவல்கள் வழியாக இருக்காங்க படம் எடுக்கூடியாங்க வேறுபாடு எப்படி பார்க்குறீங்க வெற்றி பெறுதா போய் இல்ல இப்ப வந்து இந்த பிரமாண்டங்களை காட்டி படம் எடுக்கிறதெல்லாம் மக்கள் நிராகரிக்கிறாங்க நல்ல கதை அம்சம் இருந்தனா அவங்க வந்து நடிகர்கள் மற்றதெல்லாமே பார்க்க மாட்டேங்கிறாங்க படத்துக்கு ஆதரவு கொடுக்காங்க நல்ல உதாரணமே அந்த வாழை திரைப்படம் தானே அதுல ஸ்டார் வேலியூ உள்ள யார் ரைட்டர் இருக்காங்க ஆபாசமான காட்சிகள் எதுவுமே கிடையாது எல்லாமே அந்த படம் நல்லா வெற்றி நம்ம தானே ஓடிக்கிட்டு இருக்குது ஆனால் நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த அளவில் அந்த மூன்று திரைப்படம் இப்போதைக்கு மூன்று திரைப்பட நடிகர்களை மையப்படுத்தி தான் கதைகளை தேடி அவருக்கான கதைகளை உருவாக்கி அவங்கள ஹீரோவாக்கி நடிக்க வச்சு இது பண்ணதுனால தான் படங்கள் எல்லாமே தோல்வியடையதுக்குரிய காரணம் தான் மூணு ஹீரோ யாரும் மூணு ஹீரோ ஃபஸ்ட்டு நம்ம கமலஹாசன் ரெண்டாவது ரஜினி மூணாவது விஜய் இந்த மூணு பேருக்கும் ஒரு கதை இவங்கிட்ட கால்ஷீட் மூலையே வாங்கிடுவாங்க கால்ஷீட் வாங்கிட்டு கதையை தேடி போகிறது அதுக்காக சொல்லிடுவாங்க நாலு ஃபைட் வேணும் மூணு லவ் சீன் வேணும் அதில் ரெண்டு சீன் வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி வேணும் இப்படிலாம் பேசி முடிச்சுட்டு தான் கதையை உருவாக்குறாங்க அவங்க கதை எங்கே எடுக்க நேட்டிவிட்டின்னு ஒன்று இருக்குல்ல அந்த கதை எங்கே நிகழ்தோ அங்கே எடுக்கணும் அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை லவ் சீன் எடுக்கணுமா சிம்லாக்கு போயிடுவோம் ஃபைட் எடுக்கணுமா ஒரு வெளிநாட்டுக்கு போயிடுவோம் இந்த மாதிரி தான் அவங்க சிந்திக்கிறாங்க தேவையில்லை அதெல்லாமே தேவையில்லை இப்போ இந்த மாதிரியான இலக்கியவாதிகளை தேடி நல்ல கதைகளை தேடி மலையாள திரை உலகமெல்லாம் பத்து வருஷமா வருஷமாக வந்து இன்றைக்கி உருப்படியான படங்கள் கேரளாவில் தயாரிக்கப்படுது வெளிவருதுன்னு சொன்னால் காரணம் வந்து கதையை நோக்கி அவங்க வர்றது தான் காரணம் இப்போ தமிழ் சினிமா உலகத்துக்கு அந்த நிற்பந்த இப்போ வந்திருக்கு சில எழுத்தாரெல்லாம் உள்ள சின்ன திரையுலகத்துக்குள்ளே போய் பணியாற்றுறாங்க எல்லாமே செய்கிறாங்க நல்ல கதைகள் கிடச்சிச்சுன்னா அவங்களையும் வச்சு என்னுடைய கதைகள் மட்டும் கிடையாது என்னை போல் பல எழுத்தாலும் இருக்கிறாங்க நிறைய நல்ல கதைகள் நாவல்கள் எழுதுன எழுத்தாளும் நிறையா இருக்கிறாங்க அவங்க கதைகள்லாம் சினிமாவுக்கு ஏற்றது தான் ஆனால் அதை வந்து இயக்குநர்கள் வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க அவங்களுக்கு பல விட ஒட்டு துணிகளை பிறக்கி பண்டுச்சிடத்தை வச்சு தன் பேரில் தான் விரும்புகிறாங்க இப்போ மார்க் தான் படமாக்கி தரல் அவருடைய சொந்த அனுபவத்தை தான் எடுத்திருக்காரு அது அவருடைய சொந்த அனுபவமும் தான் என்னுடைய கதையும் தான் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது அவரே வாழ சுமந்தோன்னு பேட்டி கொடுக்குறாரு இருக்கலாம் ஆனால் அந்த சிறுவருடைய வேதனையை அதனுடைய வழியை இந்த இதை முதல் முதல் ஒரு அடையாளமாக ஒரு படைப்பாக உருமாற்றியவன் நான் தான் அதுக்கு அவர் ஒரு உயிர் கொடுத்துருக்காரு வேற ஒரு ஊடகத்தின் மூலமாக வேறு ஒரு ஊடகத்தின் மூலமாக அவர் உயிர் கொடுத்திருக்கிறார் அது வெகுஜன ஊடகம் பெரிய தொலைக்காட்சியும் சினிமாவும் வெகுஜனத்தை போய் சென்றடையக்கூடிய ஊடகம் இல்லையா அதனால லட்சக்கணக்கான வேர்கிட்ட போகும் என்னுடைய சிறுகதை இலக்கியமாகவே ஆயிரக்கணக்கான வேறு உடனே நின்று விட்டது ஜெய்சந்திரன் கோல்டன்